கேம்ல உயிரோடு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆனா அது தெரியாத 8 பேர் ஏதோ நார்மல் கேமா தான் இருக்கும் நம்பி ஒருத்தனோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப அந்த கேம் ஆர்கனைஸ் பண்றவன் எல்லாரையும் டைனிங் டேபிள்ல உட்கார வச்சுட்டு அந்த பிளேஸுக்கு ஒரு ஷாக் கொடுக்குற மிஷினை எடுத்துட்டு வந்து நீங்க எல்லாரும் இந்த மிஷினை மாட்டிக்கணும், அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் கேம்னு சொல்றான். இதை கேட்ட ஒருத்தன் என்னென்ன சாவடிக்க பாக்குறியா, இதெல்லாம் ஒரு கேமானு சொல்லி சண்டை போட வரான். அப்ப அவனை ஷூட் பண்ணி சாவடிச்சிடுறாங்க. அப்பதான் அங்க வந்த எல்லாருக்குமே தெரியுது இந்த கேமோட சீரியஸ்னஸ் என்னன்னு. இதனால அந்த ஆர்கனைசர் சொல்றதை எல்லாருமே வேற வழி இல்லாம கேக்குறாங்க. அப்ப அவன் சொன்ன மாதிரி ஷாக் கொடுக்குற மிஷினோட பெல்ட்டை 2 பேர் தலையில மாட்டிக்கிட்டு ஷாக்கை யார் கொடுக்கணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றான். அப்போ யாருக்கெல்லாம் அந்த ஷாக் கொடுக்குற மிஷினால பெருசா பாதிப்பு இல்லையோ அவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த ஃபர்ஸ்ட் கேம் நல்லபடியா முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கேம்ல ஒரு பெரிய ஊசியையும் குச்சியும் எடுத்துட்டு வந்து ஐரிஸ்னு ஒரு பொண்ணு கிட்ட கொடுத்து இந்த ஊசியை வச்சு யாராவது குத்துறியா இல்லனா டிராவிஸோட முதுகுல 3 வாட்டி குச்சியால் அடிக்கிறியான்னு கேக்குறான். அதுக்காக நான் டிராவிஸே அடிக்கிறேன்னு சொல்லி அவகிட்ட இருக்கிற குச்சியை வச்சு லைட்டா அடிக்கிறா. அதை பார்த்த ஆர்கனைசர் நல்லா வேகமா அடிக்கணும்னு சொல்ல அவளுக்கும் வேற வழி இல்லாம அடிக்கிறா. அதனால டிராவிஸோட முதுகு கிழிஞ்சு ரத்தம் வருது. அதுக்கப்புறம் லூக்கஸ் கிட்ட அதே கொஸ்டின் கேக்குறான். அவனும் டிராவிஸ் அடிக்க ஒத்துக்கிட்டு அவனோட முதுகுல அடிக்கிறான். இப்ப டிராவிஸோட டேர்ன் வருது. அப்ப அவனுக்கு யாரையாவது ஊசியில குத்திரியா, உன்னை நாங்க அடிக்கணுமான்னு கேக்குறான். அப்ப டிராவிஸ் நான் யாரையும் குத்த மாட்டேன், நீங்க என்ன அடிக்கலாம்னு சொல்ல ஆர்கனைஸ் பண்றவங்களும் அவனோட முதுகு அடிச்சு கிழிக்கிறதுனால அவன் மயக்கம் போட்டுறான். நெக்ஸ்ட் பீட்டர் கிட்ட அதே கொஸ்டின் கேக்குறான். அப்போ அவன் இதுக்கு மேல டிராவிஸ் அடிச்சா அவன் செத்துருவான். அதனால வீல் சேர்ல இருக்கிற வயசான லேடி லிண்டாவோட தொடையில குத்துறான். அவளோட கால் பேரலைஸ் ஆகி இருக்கிறதுனால அவளுக்கு சுத்தமா வலி இல்ல. ஆனா பிளட் வேகமா வெளியே வந்துகிட்டே இருக்கு. அப்ப இதே ஆப்ஷன் லிண்டாக்கு வருது. ஆனா லிண்டா கொஞ்சம் கூட யோசிக்காம பக்கத்துல இருக்கிற ஏமியோட தொடையில குத்திடுறா. இப்ப ஏமியோட டர்ன் வருது. அப்ப ஏமி எழுந்து வந்து ஐரிஸ பார்த்து இவளை எங்க வேணாலும் குத்தலாமான்னு கேக்குறா. அதுக்கு ஆர்கனைஸ் பண்றவன் கழுத்துக்கு கீழே நீ எங்க வேணா குத்தலாம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவளோட லங்ஸ்லயே குத்திடுறா. இப்ப ஃபைனலா கேல் கிட்ட அதே கொஸ்டின் கேட்க அவன் நான் டிராவிஸே அடிச்சிடுறேன்னு அவனை குச்சியால 3 வாட்டி அடிக்கிறான். அதனால நிறைய பிளட் லாஸ் ஆகி டிராவிஸ் செத்து போறான். வீல் சேர்ல இருந்த லிண்டாவும் பிளட் நிறைய லாஸ் ஆனதுனால அவங்களும் செத்து போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மத்த எல்லாரும் இதுக்கு மேல இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு கேம் ஆர்கனைஸ் பண்றவங்க கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கால் அந்த ஆர்கனைஸ் பண்றவனை அடிக்க வரும்போது அவன் அவனை ஷூட் பண்ணி சாவடிச்சிடறான். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இந்த 4 பேருமே டேபிள்ல உட்கார வச்சுட்டு அடுத்த கேம் ஸ்டார்ட் பண்றாங்க.